இவங்க தான் ஆவுடைய அம்மாவா இருக்கணும். வணக்கம்மா.
முத்தையா பிள்ளைய தேடி நீ ஏன் வீட்டுக்கே வந்துட்டியா? வாசப்படியில காலை வைக்காதே. என்ன தைரியம் இருந்தா நீ என் வீட்டுக்கே தேடி வந்திருப்ப.
அம்மா, என்ன சொல்றீங்க?
உன் ஜெகஜால வித்தையெல்லாம் என்கிட்ட பலிக்காதுன்னு சொல்ற. என்ன பாக்குற? நீ யாரு, எந்த ஊரு, எதுக்காக நீங்க வந்திருக்கேன்னு எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். இந்த சின்ன வயசுலயே உன் மனசுல இவ்வளவு பெரிய கெட்டணமா, திருகல் புத்தியா? உறவுகளை தெரிஞ்சுக்க கூடிய வயசு கூட இல்ல, அதுக்குள்ள அவங்கள அழிக்க நினைக்கிறியே. நீ எல்லாம் வளர்ந்தா இந்த பூமி தாங்காது. போய் ஒழுங்கா திருந்தி வாழற வழியை பாரு. இல்லைன்னா இந்த உலகம் உன்னை அழிச்சு மத்தவங்களுக்கு பாடம் கற்பிக்கும். போடா, என் முன்னாடி நிக்காத, போ.
என்னை பத்தி தெரியுங்கிறாங்க, போய் திருந்துங்கிறாங்க. நான் என்ன தப்பு பண்ணேன்? என்ன எப்படி உங்களுக்கு தெரியும்? ஒன்னும் புரியலையே.
இந்த சின்ன வயசுலயே உன் மனசுல இவ்வளவு பெரிய கெட்டணமா, திருகல் புத்தியா? உறவுகளை தெரிஞ்சுக்க கூடிய வயசு கூட இல்ல, அதுக்குள்ள அவங்கள அழிக்க நினைக்கிறியே. நீ எல்லாம் வளர்ந்தா இந்த பூமி தாங்காது. போய் ஒழுங்கா திருந்தி வாழற வழியை பாரு. இல்லைன்னா இந்த உலகம் உன்னை அழிச்சு மத்தவங்களுக்கு பாடம் கற்பிக்கும். போடா, என் முன்னாடி நிக்காத, போ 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 போ.
ஆவுடை அம்மா என்ன முன்ன பின்ன பார்த்ததே இல்ல. நான் எதுக்காக அவங்கள பார்க்க வந்திருக்கேன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. இருந்தும் ஏன் என்ன அப்படி திட்டினாங்க? என் மேல அவங்களுக்கு அப்படி என்ன கோவம்? இதுல லீயோட சூழ்ச்சி ஏதாவது இருக்குமோ?
டேய், நீயா?
Sorry sir.
ஆவடியம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்ட போல இருக்கு.
ஆமா சார்.
நான் நினைச்சேன் இவ்வளவு பெரிய பைக்கு இவ்வளவு சத்தம் போட்டு வர்றது கூட தெரியாம நேருக்கு நேரா வந்து மோதிரப்பவே நான் நினைச்சேன். என்ன நான் சொல்லி அனுப்பிச்சது சரியா போச்சா?
சார், முன்னாடியே எனக்கும் அந்த அம்மாவுக்கும் எந்த அறிமுகமும் இல்லை சார். அப்படி இருந்தும் என்னை பார்த்ததுமே அந்த அம்மா கண்ணா பின்னான்னு திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பத்தி யோசிச்சுட்டு வந்ததுனாலதான் உங்க பைக்கில்.
அறிமுகமே இல்லாத ஒன்ன அந்த அம்மா எப்படி திட்ட முடியும்? சோடியை பார்க்குறேன் பேர் வழின்னு எல்லாத்தையும் பைத்தியமாக்கிட்டு இருந்த அந்த அம்மா இப்ப சோடியை பார்க்க முடியாம அதுவே பைத்தியம் ஆயிடுச்சா?
அவங்க ஏன் சோடி பாக்குறதில்ல? சோடிக்கு ஏதாவது?
ஆட நீ வேறப்பா, சோடிக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. அந்த இத்து போன ஓலைச்சவடி அந்த அம்மாட்ட தான் இருக்கு. ஒரு 4 நாளைக்கு முன்னால் என் பொண்டாட்டி நச்சரிப்பு தாங்க முடியாமல் அந்த அம்மாட்ட போய் குறி கேட்க போனோம். அது எடுத்த எடுப்புலையே என்ன ஏதுன்னு கேட்காம நீ எந்த தொழில் வச்சாலும் வழங்க மாட்ட, உருப்பிட மாட்ட, உங்கள் அம்மா சாபம் உனக்கு இருக்குன்னு என்னென்னமோ சொல்ல ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு எக்கு தப்பா கோவம் வந்துருச்சுல்ல. இந்த பாரு, நீ சொல்றதெல்லாம் நடக்கிற வரைக்கும் இந்த ஓலைச்சுவடியை நீ தொடக்கூடாது, யாருக்கு வாக்கு சொல்லக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். அதுக்கு அந்த அம்மாவும் நான் சொன்னதெல்லாம் கண்டிப்பா நடக்கும், அது நடக்கிற வரைக்கும் நான் இந்த ஓலைச்சுவடியை தொட்டு யாருக்கும் வாக்கு சொல்ல மாட்டேன்னு சொல்லி சபதம் போட்டிருக்குப்பா. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த அம்மா சுவடியை தொடுறதும் இல்லை, யாருக்கும் வாக்கு சொல்றதும் இல்லை. இப்பதான் ஊருக்குள்ள அவன் அவன் வேலை வெட்டியை பார்த்துட்டு நிம்மதியா இருக்கிறான். சுவடியாவது புடலங்காயாவது சுனாமி வந்து இதெல்லாம் சுருட்டிட்டு போற வரைக்கும் ஊருக்கு ஒருத்தன் இதை மாதிரி கிளம்பிட்டு தான் இருப்பான். தம்பி ஒழுங்கா ஊரு போய் சேர்ற வழியை பாரு. பத்தா?
நாம சுவடியை தேடி வந்த நேரம் பார்த்து ஆவுடை அம்மா சுவடியை பார்க்காம இருக்காங்களே, இங்கேயும் நமக்கு நிறைய வேலை இருக்கும் போல இருக்கே.
பார்த்து வாங்க.
சண்டால பாவி, என்ன தைரியம் இருந்தா என் வீட்டையே தேடி வருவா? அதுக்கெல்லாம் நீங்க பயப்படாதீங்க, உங்களை நான் காப்பாத்துறேன்.
நீ வாக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் அவங்க எதுக்கு கவலைப்பட போறாங்க? ஆமா, எதுக்கு இப்ப சம்மந்தம் இல்லாம பேசுற?
நானா சம்பந்தம் இல்லாம பேசுறேன். இவருக்கு செய்வின வச்ச இவருடைய தம்பி மகன்தான் சம்பந்தம் இல்லாம என்ன தேடி இங்க வந்திருக்கான்.
மூசா இங்கே வந்துட்டானா?
ஆமா, அவன் இங்க வந்து அம்மா தாயேன்னு ஏதோ புராணம் பாடுறான், ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்றான். அவன் பேச போற முக்கியமான விஷயம் என்னன்னு எனக்கு தெரியாதா? நீ என்னடா பேச போற, நீ என்னடா சொல்ல போற, எல்லாம் எனக்கு தெரியும், போடா வெளியிலன்னு திட்டி அனுப்பிட்டேன். நல்ல வேளை முன்னாடியே போட்டோவில பார்த்து அவன் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். இல்லைன்னா
அம்மா ஆவடி அம்மா, உங்க வீட்டுல சாப்பிட்ட சோத்து பருக்க மேல சத்தியமா சொல்றேம்மா, அவன் என்ன கொல்லாம விட மாட்டாம்மா.
முத்தையா, என்ன இது குழந்தை மாதிரி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு? என் நிழல்ல நீங்க இருக்கும்போது அவன் நினப்பு கூட உங்களை நெருங்க முடியாது. இது உங்களுக்கும் மூசாவுக்கும் அந்த பிரச்சனை இல்லை, எனக்கும் மூசாவுக்கும் நடக்கிற பிரச்சனை, நீதிக்கும் அநீதிக்கும் நடக்கிற போராட்டம். இதுல நான் தான் ஜெயிப்பேன், நீதி தான் ஜெயிக்கும்.
முட்டாள்.
என்னதானே?
ஆமாடா மடியா, உன்னைத்தான்.
எப்பவுமே வழக்கமா நல்லது செய்யறவங்களுக்கு கிடைக்கிற பட்டம் தானே இது. மேல சொல்லுங்க.
எதுக்கடா கதவு மூடுன?
வீடு வரைக்கும் வந்த மூசா வீட்டுக்குள்ள வந்துடக்கூடாது இல்லையா? அதுக்காக தான் கதவை மூடினேன்.
அவன் வீட்டுக்குள்ள வந்தா எனக்கு என்னடா? ஆவுடி அம்மா மனசுக்குள்ளே நான் இருக்கிறேன். அந்த அம்மா சொன்ன மாதிரி இப்போ எனக்கும் மூசாவுக்கும் பகை இல்ல, ஆவுடி அம்மாவுக்கும் மூசாவுக்கும் தான் பகை. எப்படி பக்குவமா பத்து வச்ச பாத்தியா? இதுல நான் சுகமா குளிர் காஞ்சி சூடிய சுட்டுட்டு போறேனா இல்லையான்னு பாரு.
ஆடுகளை மோத விட்டு ரத்தம் குடிக்கிறது <laughs> நமக்கு என்ன புதுசா? இருந்தாலும்
என்னடா இருந்தாலும் இழுக்கிற? பௌர்ணமி முடியட்டும், அந்த ஓலைச்சுவடியோடு ஓடி வந்து அதை என் கையில கொடுப்பா அந்த ஆவடி அம்மா. அப்போ உனக்கு தெரியும் நான் யாருன்னு.
ஆவுன்னா சிரிக்க ஆரம்பிச்சிடுறாரு. வேற வழி இல்லை, நாமளும் கூட சேர்ந்து சிரிச்சு வைப்போம்.
ஓம் கிரீம் கிரீம், ஓம் கிரீம் கிரீம்,
ஓம் கிரீம் கிரீம் ஓம். இந்தா கங்கா, இந்த தாயத்தை பையன் கையில கட்டி விடுமா.
வேணாம்ப்பா, வேணாம்ப்பா.
பேச மாட்டேன்.
டேய், உனக்கு ஒண்ணும் தெரியாது, கையை காட்டு.
நீ அம்மா இல்ல, நீ அம்மா இல்ல, நீ அம்மா இல்ல, நீ அம்மா இல்ல.
வாய் மூடுறா.
இனிமே நீங்க யாரும் கவலைப்பட வேண்டாம். இப்போ நான் மந்திரம் செஞ்சு அந்த எலும்பு கூட வரவழைச்சு ஒரு கண்ணாடி குடுவையில போட்டு அடைச்சு கண் காணாத இடத்துல கொண்டு போய் விட்டுறேன். அதுக்கப்புறம் உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. ஓம் கிரீம் கிரீம் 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 ஓம் கிரீம் கிரீம். எலும்பு கூடே வா.
அம்மா, அம்மா, அம்மா,
ஏ எலும்பு கூடே, நான் உன்னை அழைத்திருக்கிறேன். நீ எனக்கு அடிமை. நான் சொல்வதை நீ செய்ய வேண்டும். இந்த கண்ணாடி குடுவைக்குள் நீ உன் உருவத்தை சிறிதாக்கி உள்ளே போ. போ உள்ளே.
அம்மா.
<laughs> இனிமேல் இந்த எலும்பு கூடை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதை எங்க கொண்டு போய் சேர்க்கணுமோ அங்க கொண்டு போய் சேர்த்தற.
சோ மந்திரகாளி, சுடுகாட்டு பேயே, ஆவி தேவி, அண்ட வந்த பிடாரி, காட்டேரி ஓட்டேரி, போங்க போங்க, எல்லாரும் விலகி போங்க. ஏ எலும்பு கூடே, இனிமே நீ வசிக்க போற இடம் இதுதான். இப்பொழுது உன்னை விடுவித்து இந்த பாழும் வீட்டில் குடியமர்த்த போகிறேன். ஓம் கிரீம் கிரீம் கிரீம், ஓம் கிரீம் ஓம் கிரீம் கிரீம், ஓம் கிரீம் கிரீம், ஓம் கிரீம் கிரீம். இனிமேல் நீ வாழப்போகும் வீடு இதுதான். ஊருக்குள் வரவே கூடாது. அப்படி மீறி வர முயற்சி செய்தால் உன்னை அழித்து விடுவேன். ஜாக்கிரதை, போ.
கௌரி, எனக்கு ஒண்ணு புரியவே மாட்டேங்குது.
என்னது?
ஒரு குச்சி எடுத்து வச்சு திசை காட்டுன்ற, அதுவும் காட்டுது. ஒரு கல் எடுத்து வச்சு லைட் எரிய வைங்கிற, அதுவும் எரியுது. இவ்வளோ தெரிஞ்சவன் நீ அந்த டப்பா சாவிய ஏன் இங்க கொண்டு வர மாட்டேங்கிற? ஏதோ என் பிரெயினை யூஸ் பண்ணி ஒரு நல்ல ஐடியா சொன்ன, இது பெரிய தப்பா?
டேய் அறிவு, என் கிட்ட இருக்கிற மந்திரம் சாவி எங்க இருக்குன்னு கண்டுபிடிக்கவும் அதை தேடி போற வழியில வர பிரச்சனைய தீர்க்கவும் தான் உபயோகப்படும். அதனால சாவியை இங்க வர வைக்க முடியாது.
ஓஹோ,
உனக்கு இத்தனை நாள் கழிச்சு வந்த ஐடியா எனக்கு அப்பவே தோணுச்சு. ஆனா முடியாதுன்னு தான் அப்படியே விட்டுட்டேன். அதனால நீ கொஞ்சம் வாயை மூடிட்டு வரியா?
சரிம்மா. ஓய், பேக பார்த்துக்கோ, வந்துடுறேன்.
டேய், எங்கடா போற?
டேய், உச்சா போறது கூட உன்னை கேட்டுடாடா போகணும். எல்லாம் என் நேரம்.
கௌரி, இங்க இடிஞ்ச வீடு வந்தா எல்லாம் புரியும்னு சொன்னாங்க. ஆனா இன்னும் அந்த வீட்டு பக்கமே போகலையே.
ஏய், உனக்கெல்லாம் உடனுக்கு உடனே கிடைக்காது. எல்லாம் ஒண்ணு ஒன்னாதான் வரும். அந்த ஸ்நாக்ஸ் எடுத்து சாப்பிடுங்க.
ம்.
எலும்பு கூடு, ஐயோ எலும்பு கூடு. கௌதம், கௌரி, கௌதம், கௌரி, இங்க வாங்கல, ஒரு ஆபத்து. கௌரி,
பாலு கத்துறா.
கௌரி, கௌதம்,
பாலு என்னாச்சு?
என்னடா என்னாச்சு?
இடிஞ்ச வீட்டுக்குள்ள ஒரு எலும்பு கூடு உட்கார்ந்துட்டு அழுதுட்டு இருக்கு.
என்னடா சொல்ற? எலும்பு கூடு எப்படி அழும்?
ஏய், எது கேட்டாலும் ஒரு கேள்வி கேளுங்க. உள்ள வந்து பாரு, சந்தேக பிசாச.
சரி வாங்க பாப்போம்.
சரி போ வாங்க, சீக்கிரமா சீக்கிரமா
எங்கடா
எங்கடா
வாங்க.
சொல்லு, எங்க
எங்கடா எலும்பு கூடு?
இங்கதான் வாங்க.
எங்கடா எங்கடா எலும்பு கூடு?
தோ அங்க.
டேய், என்னடா சொன்ன? எங்கடா எலும்பு கூடு?
ஐயோ கௌதம், நான் ப்ராமிஸா சொல்றேன், நான் இங்கதான் எலும்பு கூட பார்த்தேன். எங்க போய் தொலைஞ்சது இது?
நல்லா கதை விடுறான், வாங்க போலாம்.
டேய், நீ திருந்தவே மாட்டியா?
ஐயோ இல்ல கௌரி,
என்ன நொல்ல கௌரி?
போட போடா.
நம்ம இங்க தானே பார்த்தோம். காணும். மனப்பெருமையா இருக்காது. Something wrong.